Hi my families, welcome back to Karaikudi Homemaking. நாங்கள் எல்லாருமே மே மந்த் லீவுக்கு சென்னைக்கு அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நான், எங்கள் அக்கா, நாங்கள், எங்கள் பசங்க எல்லோரும். எங்கள் அப்பா வந்து கல்பாக்கமில் தான் ஒர்க் பண்ணாங்க. சயின்டிஃபிக் ஆஃபீஸராக இருந்தாங்க. மேப்ஸில் QCI SOSEயாக இருந்தாங்க. நாங்கள் வந்து கல்பாக்கம்க்கு ரொம்ப வருஷம் கழித்து போய் விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு போனோம். போய் அங்கே எல்லா இடமும், நாங்கள் இருந்த அந்த வீடு, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த பிளேசஸ், அந்த பார்க் எல்லாமே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ரொம்ப வந்து அப்படியே எங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. நாங்கள் விளையாண்ட இடத்துல என்னோடய பசங்க விளையாடுறாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய சேஞ்சஸும் இருக்குது கல்பாக்கமில். சுனாமிக்கு அப்புறம் கல்பாக்கம் வந்து ஃபுல்லாக டோட்டலாகவே மாறிடுச்சு. முன்னாடியெல்லாம் கேட்டெல்லாம் அங்கங்கே இருக்காது. இப்போ நிறைய கேட் செக்யூரிட்டியோட செமையாக இருக்குது. அந்த ஊரே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க் ஃபீல் தான் இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து நான் சின்ன வயசில் இதில் ஏறி சறுக்கி விளையாண்ட அதே ஸ்லைடு தான் இப்போயும் அதே மாதிரி தான் இருக்குது. அதில் சறுக்கலான்னு ஒரு ஆசையில் ஏறி உட்காந்து சறுக்கி விளையாண்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் பீச் போகலான்னு போனோம். ஆல்ரெடி நான் வந்து KL@TN அப்படிங்கிற யூடியூபர் வந்து எனக்கு ஃப்ரெண்டானாங்க கல்பாக்கம் வந்து. ஸோ அவங்களே அங்கே மீட் பண்ணி என்ஜாய் பண்ணோம்.